தமிழக அரசுகளை வந்து பாஜக வந்து கையாளுதுன்னு சொல்லிட்டு திருமாவளவன் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. தமிழக மக்கள் விழிப்பிருக்கணும்னு சொல்லி.
சரி, தமிழக மக்களை ஒன்று தெரிஞ்சுங்க, நானும் பல ஊருக்கு போகிறேன், பல பேர்கிட்ட பேசுகிறேன். தமிழக மக்களுக்கு வந்து பாஜகவை நிராகரிக்க வேண்டும், பாஜகவை முழு மனதாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய புரிதல்.
ஆனா அண்ணாமலை குற்றச்சாட்டு
அண்ணே, அந்த ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் குறைய.
வைக்கிறாரு, பீகார்ல வந்துட்டு காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சு அதே மாதிரி 2026 தமிழகத்துல அடையும் அப்படின்னு ஒரு சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்றதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்ல. அவர் 2 முறை தோல்வி அடைஞ்சிருக்காரு, அவரே போட்டிட்டு 2 முறை தோல்வி அடைஞ்சிருக்கிறார். இந்த முறையும் எனக்கு பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு ஒன்றும் பெரிய வரவேற்பு தமிழ்நாட்டில் இருக்காது.
மீண்டும் அண்ணாமலை வந்து தமிழக பாரதிய ஜனதா தலைவராக வந்தா அவருக்கு வாய்ப்பு எப்படி?
எனக்கு அவங்க கட்சி யாரை வேணா ஆக்கலாம், அவங்க அது அது அவங்களுடைய உரிமை, அது அவங்களுடைய இது. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட சித்தாந்தத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்க ஏ போட்டாலும் சரி, பிஏ போட்டாலும் சரி, அந்த கட்சி சித்தாந்தத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவ்வளவுதான்.
அரசியல் கட்சி தலைவர்கள் மேல வந்து பல்வேறு முறைகேடு புகார்கள் வந்து அந்த கட்சி முடிவடைகிற டயத்துல வருது. அதை எப்படி சார் பாக்குறீங்க? அரசியல் கட்சி புகார்கள் வந்து இந்த ஊழல் பண்றது இந்த மாதிரி கட்சிகள் முடிவடையும் போதுதான் வந்து குற்றச்சாட்டு எழுந்து வருதுன்றாங்க.
புரியல ஐயா, குற்றச்சாட்டு வைக்கிறவங்கள தான் நீங்க கேட்கணும்.